வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால், நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 194வது வட்டம் நம்ம ஈஞ்சம்பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தலை ஒட்டி சிறப்பாக களப்பணியாற்றிய உறவுகளுக்கான விருது வழங்கும் விழா. இந்த விருது வழங்கும் விழா வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் KK நகரில் தான் நடைபெற்றது. நம்மளுடைய வட்டத்திலிருந்து மதன் மற்றும் ராமு, வெங்கடேஷ் மற்றும் கருப்பையா சித்தர் இவர்களுக்கான சிறப்பு விருது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிறந்த களப்பணியாளர்களுக்கான விருது. இந்த விருது வழங்கும் விழாவில் வந்து KK நகரில் தான் நடைபெற்றது. அப்பொழுது வந்து நேற்று நடைபெற்ற விழா. இந்த நேற்று நடைபெற்ற விழாவில் வந்து சிறப்பான விருது வழங்கப்பட்டது. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஓகே.
ராமு, சோழிங்கநல்லூர் ராமு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பேர் மதன்குமார். உங்க பேர்? கருப்பையா சித்தன் அவர்களுக்கு. போங்க. உங்க பேர் என்னப்பா? சோழிங்கநல்லூர் மரிய கிருஷ்ணன். ஆக சிறந்த களப்போராளி விருகை தொகுதியைச் சேர்ந்த சிவகுமார் அவர்களுக்கு.